வணக்கம். நாம் இன்னைக்கு தொடர்ச்சியாக எட்டாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் இரண்டாம் பருவத்தில் ரெண்டாவது லெசன், அதாவது காற்று நிலம் நீர் மாசுபடுதல் பாடலிருந்து வினாவிடை பார்க்கலாம். இயற்கை வளங்களில் முக்கியமானவை எது அப்படின்னு பார்த்தா நீர், காற்று, நிலம். இயற்கை வளங்களில் முக்கியமானவை வந்து நீர், காற்று, நிலம். மனிதர்களின் கட்டுப்பாடற்ற செயல்பாட்டினால் ஏற்படும் பாதிப்பு என்ன அப்படின்னா சுற்றுச்சூழலை பாதிக்கிறது. மனிதர்களின் கட்டுப்பாடற்ற செயல்பாட்டினால் ஏற்படும் பாதிப்பு வந்து சுற்றுச்சூழலை பாதிக்கிறது. அடுத்து காற்றின் சேர்மம் மாற்றம் அடைய காரணம் என்ன அப்படின்னா இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்கள். காற்றின் சேர்மம் மாற்றம் அடைய காரணம் வந்து இயற்பியல் மற்றும் வேதியியல். அடுத்து ஓசோன் ஒரு நிறமற்ற வாயு. ஓசோன் ஒரு நிறமற்ற வாயு. அடுத்து ஓசோன் அடுக்கில் அடர்த்தி குறைவதை எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா ஓசோனில் ஓட்டை இருப்பதாக அழைக்கிறோம். ஓசோன் அடுக்கில் அடர்த்தி குறைவதை எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா ஓசோனில் வந்து ஓட்டை இருப்பதாக அழைக்கிறோம். அடுத்து ஓசோன் வளிமண்டலத்தில் உள்ள எந்த அடுக்கில் காணப்படுகிறது? ஓசோன் வளிமண்டலத்தில் உள்ள எந்த அடுக்கில் காணப்படுகிறது அப்படின்னா ஸ்ட்ரேட்டோஸ்பியர் அடுக்கில் வந்து காணப்படுகிறது. ஓசோன் வளிமண்டலத்தில் உள்ள எந்த அடுக்கில் காணப்படுகிறது அப்படின்னா ஸ்ட்ரேட்டோஸ்பியர் என்ற அடுக்கில் வந்து காணப்படுகிறது. அடுத்து ஓசோன் ஓட்டையினால் தீங்கு விளைவிக்கும் கதிர் என்ன? ஓசோன் ஓட்டையினால் தீங்கு விளைவிக்கும் கதிர் வந்து புற ஊதா கதிர். ஓசோன் ஓட்டையினால் தீங்கு விளைவிக்கும் கதிர் வந்து புற ஊதா கதிர்கள். அடுத்து தொழிற்சாலையில் உள்ள புகையை எப்படி வளிமண்டலத்திற்கு வெளியேற்ற வேண்டும் அப்படின்னா வடிகட்டிய பின்பு வெளியேற்ற வேண்டும். தொழிற்சாலையில் உள்ள புகையை வந்து எப்படி வளிமண்டலத்திற்கு வெளியேற்ற வேண்டும் அப்படின்னா வடிகட்டிய பின்பு வெளியேற்ற வேண்டும். அடுத்து கழிவு நீர் நிலைகளை வந்தடையும் முன்பு கழிவு நீர்நிலைகளை வந்தடையும் முன்பு மாசுப் பொருட்களை நீக்கும் முறை என்னன்னா நீரினை சுத்திகரித்தல். கழிவு நீர்நிலைகளை வந்தடையும் முன்பு மாசுப் பொருட்களை நீக்கும் முறை வந்து நீரினை சுத்திகரித்தல். கழிவு நீர்நிலைகளை வந்து வந்தடையும் முன்பு மாசுப் பொருட்களை நீக்கும் முறை வந்து நீரினை சுத்திகரித்தல். அடுத்து தொழிற்சாலையிலிருந்து வெளிவரும் வெப்ப நீர் இயற்கை நீர் சுழற்சியை எவ்வாறு அழைக்கிறோம்னா வெப்ப மாசுபடுதல் என்று அழைக்கிறோம். தொழிற்சாலையிலிருந்து வெளிவரும் வெப்ப நீர் இயற்கை நீர் சுழற்சியை வந்து எவ்வாறு அழைக்கிறோம்னா வெப்ப மாசுபடுதல் என்று அழைக்கிறோம். அடுத்து தொழிற்சாலை, வணிகம், வீடு ஆகியவற்றின் உபயோகப் பொருட்கள் மற்றும் விவசாய பொருட்களால் வந்து புவியின் இயல்பு நிலை வந்து மாசுபடுகிறது. தொழிற்சாலை, வணிகம், வீடு ஆகியவற்றின் உபயோகப் பொருட்களால் விவசாய பொருட்களினால் புவியின் இயல்பு நிலை வந்து மாசுபடுகிறது. அடுத்து மண்ணில் உள்ள வளம் நீக்கப்படுவதற்கு பெயர் என்ன அப்படின்னா மண் அரிப்பு.
மண்ணில் உள்ள வளம் நீக்கப்படுவதற்கு பெயர் வந்து மண் அரிப்பு. அடுத்து நுண்ணுயிரிகளால் உருவாக்கப்பட்டு முழுமையாக மக்கி போகும் இயற்கையான பிளாஸ்டிக் பொருட்களின் வியாபாரத்தின் பெயர் என்னன்னா பயோபோல். நுண்ணுயிரிகளால் உருவாக்கப்பட்டு முழுமையாக மக்கி போகும் இயற்கையான பிளாஸ்டிக் பொருட்களின் வியாபார பெயர் வந்து பயோபோல். அடுத்து நுண்ணுயிரிகள் சிதைவுக்கு காரணமான நுண்ணுயிரிகள் பெயர் என்னென்னா யூமைசிட்ஸ், சைமோசிட்ஸ். நுண்ணுயிர்கள் சிதைவுக்கு காரணமான நுண்ணுயிரிகள் பெயர் என்ன அப்படின்னா யூமைசிட்ஸ், சைமோசிட்ஸ். அடுத்து மாசு கட்டுப்பாடு என்பது ஒரு உள்ளூர் பிரச்சனை மட்டுமில்லை, அது வந்து ஒரு உலகளாவிய பிரச்சனையாகும். மாசு கட்டுப்பாடு என்பது ஒரு உள்ளூர் பிரச்சனை மட்டுமல்ல, அது வந்து உலகளாவிய பிரச்சனையாகும். அடுத்து குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளியேறும் குளோரோஃப்ளோரோ கார்பனால் ஏற்படும் நோய்கள் என்ன அப்படின்னா ஓசோன் மற்றும் தோல் புற்றுநோய். குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளியேறும் குளோரோஃப்ளோரோ கார்பனால் ஏற்படும் நோய்கள் வந்து ஓசோன் மற்றும் தோல் புற்றுநோய். அடுத்து நாம் ஏராளமாக மரங்களை வளர்த்தால் மழை அளவு பெருகி நம் வாழ்வுக்கு தேவையான சீதோஷண நிலை வந்து ஒழுங்குபடும். நாம் ஏராளமாக மரங்களை வளர்த்தால் மழை அளவு பெருகி நம் வாழ்வுக்கு தேவையான சீதோஷண நிலை வந்து ஒழுங்குபடும். அடுத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க நமது சிறு பங்களிப்பு என்பது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சுற்றுச்சூழலை பாதுகாக்க நமது சிறு பங்களிப்பு என்பது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அடுத்து இயற்கையாகவும் மனித செயல்பாடுகளாலும் தற்போது உள்ள நன்னீர் பற்றாக்குறை வந்து என்பது உலகளாவிய ஒரு தலையாய பிரச்சனையாகும். இயற்கையாகவும் மனித செயல்பாடுகளாலும் தற்போது உள்ள நன்னீர் பற்றாக்குறை என்பது ஒரு உலகளாவிய தலையாய பிரச்சனையாகும். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம தொடர்ச்சியாக நாளைக்கு 8ஆம் வகுப்பில் 2ஆம் பருவத்தில் வந்து 3ஆவது லெசன் அணு அமைப்பு அப்படிங்கிற பாடத்தில் வந்து வினாடை பார்க்கலாம். நன்றி.